ஸ்ரீ சாய் சச்சரித்ரா ஆரத்தி ஜீவன்களுக்கு மகிழ்ச்சியை வழங்கும் ஓ சாய் பாபா தங்களுக்கு தீப ஆராதனை செய்கிறோம் தங்களுடைய சேவார்த்திகளும் பக்தர்களுமான எங்களுக்கு தங்கள் பாதார விந்தங்களில் அமைதியை கொடுங்கள் ஆசைகளை அழித்து தங்களது ஆத்மாவுக்கு உள்ளேயே தாங்கள் கலந்து வேண்டுவோருக்கு இறைவனை காட்டுகிறீர்கள் பேரார்வத்துடன் விரும்பினோர்க்கு தாங்கள் அனுபவங்களையும் அல்லது உணர்வுகளையும் கொடுக்கிறீர்கள் ஓ அன்புள்ள கொண்டோரே தங்கள் சக்தி அத்தகையது தங்கள் திருநாம ஸ்மரணை எங்கள் சம்சார பயங்களை போக்குகிறது தங்களது லீலைகள் முடியாதவை எப்போதும் ஏழைகளுக்கும் ஆதரவற்றோர்களுக்கும் அருள்கிறீர் இந்த கலியுகத்தில் சர்வ வியாபியான தத்தாவாகிய தாங்கள் சகுன பிரம்மமாக உண்மையில் அவதரித்தீர் வியாழக்கிழமை தோறும் தங்களிடம் வரும் பக்தர்களை கடவுளின் திருவடிகளைக் காண செய்து அவர்களின் சம்சார பயங்களை போக்குங்கள் ஓ இறைவனுக்கெல்லாம் இறைவனே எனது செல்வங்கள் யாவும் தங்களது சேவையில் இருக்க வேண்டும் என பிரார்த்திக்கிறேன் சாதக பறவைக்கு மேகங்கள் சுத்தமான நீரை அளிப்பது போல் மாதவுக்கு மகிழ்வுடன் உணவளித்து தங்கள் வாக்கை நிலைநிறுத்துங்கள் ஆமென் ஸ்ரீ சாயை பணிக அனைவருக்கும் சாந்தி நிலவட்டும்